காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஏங்க வடக்கு கோபுர வாசலுக்கு வந்துட்டேன்.
ஆ, நான் கடை வீதியை சுத்தி பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்படியே அங்கேயே நின்னுட்டேன். நீ அங்க வரியா?
ஏங்க என்னங்க இப்பதானே இங்கிட்டு வர சொன்னீங்க?
அப்படியே வந்தேன், உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன். அப்படி பாதை மாதிரி அந்த பக்கம் போயிட்டேன்.
பாதை மாறி போயிட்டீங்களா? ஏங்க ஏங்க அம்மா எதுக்கு மெதுவா பேசுறீங்க?
எங்க அம்மா பக்கத்துல இருக்காங்கல்ல, அதான்.
உங்க அம்மா இருந்தா என்ன, அவங்க தானே என்ன பார்க்கணும்னு சொன்னாங்க.
இருந்தாலும் சும்மா சும்மா உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா ஏதாச்சும் நினைப்பாங்கல்ல.
ஓஹோ.
சரி வா, அப்படியே கடை வீதி பக்கம் வா.
எனக்கு காலெல்லாம் வலிக்குது. நடந்து நடந்து மறுபடியும் கிழக்கு வாசலுக்கே வந்துட்டேன்.
கிழக்கு வாசலுக்கு ஒண்ணு யாரு போக சொன்னா?
வந்துட்டேங்க. நீங்க பேசாம இங்க வந்துருங்க.
நீ ஒண்ணு பண்ணு, நான் மேற்கு வாசலுக்கு வந்துடுறேன், நீ அப்படியே அங்க வந்துடுறியா?
நான் பேசாம அப்படியே ஒரு டாக்ஸியை பிடிச்சி எங்க ஊருக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஏய், அப்படியே எதுவும் போயிடாத.
என்ன சத்தம் பின்னாடி கேக்குது? என்னது இது? எவ்வளவு நேரமா பின்னாடி நிக்கிறீங்க?
நீ பஸ்ல இருந்து இறங்குனதுல இருந்தே உன் பின்னாடிதான் இருக்கேன்.
இது என்ன விளையாட்டு? அம்மா எங்க உங்க அம்மா?
அவங்க வீட்டுல இருக்காங்க.
வீட்ல இருக்காங்களா? என்ன பார்க்கணும்னு வர சொன்னதா சொன்னீங்க?
இல்ல இல்ல, நான் தான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இதுக்கு எதுக்குங்க என்னை கோயிலுக்கு வர சொல்லணும்?
நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண போறோம். அது மீனாட்சி அம்மன் கோயில்ல வச்சு மீட் பண்ணா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
அதுக்கு எதுக்கு என்னை இப்படி அலைய வைக்கணும்? எவ்வளவு நேரமா பின்னாடியே நிக்கிறீங்க? ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல. அதுக்கு தான் அப்படியே மெல்லமா பேசுனீங்களா?
நீ என்ன ரெண்டு வருஷமா அலைய வச்சேல.
ஓ, அதுக்கு பழி வாங்குறீங்களா?
சே சே, அப்படிலாம் இல்லம்மா. சரி, கோயிலுக்குள்ள போலாமா?
ம், இருக்கும். நீங்க முன்னாடி நடங்க.
ஓகே. ஆமா, எனக்கு என்ன புடவையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்க?
உங்க அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்காகத்தான் புடவை கட்டிட்டு வந்தேன். இல்லாட்டி நான் சுடிதார்லயே வந்திருப்பேன் தெரியுமா?
இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு கோமு.
கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இதை கட்டிட்டு நான் பஸ் ஏறி வர்றதுக்குள்ள பட்ட பாடு. இப்படி போய் சொல்லாம இருந்திருந்தா நான் சுடிதார்லயே நீட்டா வந்திருந்திருப்பேன். இது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஆனா பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு இஷ்டமா இருக்கு.
ரைமிங்.
எஸ்.
சரி நடங்க, வந்ததுக்கு சாமியாவது கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
கோமு, எப்பவும் ஒரு மாதிரி உம்முனே இருக்காத, நல்லா சிரிச்சு கலகலன்னு இரு.
சேலையை கட்டிட்டு கால் வலிக்க நட நடன்னு நடந்து பாருங்க, அப்புறம் தெரியும்.
சாரிமா,
ஒன்று நீங்க தான் என்ன மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னாவது சொல்லியிருக்கலாம், சுடிதார்லயே வந்திருப்பேன். இல்லை வந்தது மாதிரி என்னை நேரா பார்க்க வந்திருக்கலாம். இப்படி போய் சொல்லி அலைய வச்சு எனக்கு கால் ரொம்ப வலிக்குது.
சாரி சாரி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். வேணும்னா நம்பிக்கை விடவா?
இதே
கூல் கூல், அமுக்கி விடவான்னு தானே கேட்டேன்.
கொஞ்சம் லிமிட்டா பேசுங்க என்ன.
சரி ஓகே.
சரி என்ன பேசணும், எதுக்கு வர சொன்னீங்க சொல்லுங்க.
நீ இப்படி உம்முன்னு இருந்தா எப்படி பேசுறது? இவ்வளவு ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க கூடாதுமா.
அலைச்சல் அப்படி, அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். சரி ஓகே, நார்மல் ஆயிட்டேன், சொல்லுங்க.
சரி, எப்போ நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்? அம்மா ரொம்ப கேட்டுட்டே இருக்காங்க.
கல்யாணம் அது நான் தான் சொன்னனே.
திரும்ப திரும்ப உன்னை இடியட்னு சொல்ல வைக்காத கோமு.
இல்லை உங்களுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னனே, எனக்கு ரொம்ப பிடிச்ச முத்துவும் என்ன வேண்டான்ட்டான். அதுக்கப்புறம் வினயவும் என்ன உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்களும் வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் எனக்கு நம்ப முடியலை சட்டுன்னு. எங்கள் அப்பாக்காகத்தானே நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க.
உங்க அப்பாக்காக அந்த மாதிரி பேசுறவன் ரெண்டு வருஷமா காத்திருப்பானா? எனக்கு உண்மையிலேயே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு Komu. Sincerely I love you Komu.
என்னங்க படக்குன்னு ஃபோனில் ஹலோ சொல்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
இல்ல நான் வேற என்ன பண்ணணும்? என்ன பண்ணுனா உனக்கு ஓகேவா இருக்கும்?
எனக்கு வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கு.
என்னம்மா சொல்லு. ஏதாவது மேற்கொண்டு படிக்கணுமா? இல்ல இன்னும் ஏதாவது பெரிய ஜாப்புக்கு போகணுமா?
இல்லை அதெல்லாம் இல்லை,
அப்புறம் என்னன்னு சொல்லு. எதா இருந்தாலும் நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன்.
அது எனக்கு லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கு. என்னங்க சிரிக்கிறீங்க?
அதுக்கு தானே ரெண்டு வருஷமா அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்.
ஆஹா அப்படி இல்லை, நான் ஆஃபீஸ்க்கு போகணும். போகிற வழியெல்லாம் நீங்கள் சினிமா ஹீரோ மாதிரி ரோஸ் பொக்கே அந்த மாதிரி வச்சுக்கிட்டு I love you I love யூன்னு கெஞ்சிக்கிட்டே என் பின்னாடி வரணும்.
ஏய் கோமு, I'm law professor.
சரி அப்படின்னா கிளம்புறேன்.
ஏய் இரு இரு.
என்ன
சரி வேற?
இல்லை அந்த மாதிரி டெய்லியெல்லாம் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கிறப்போ ஒரு லீவ் அன்னைக்கு அந்த மாதிரி. மற்ற நாள்லாம் அடிக்கடி ஃபோன் பண்ணி ஏதாவது பேசணும், மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டியான்னு கேட்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நூறு தடவையாவது I love யூன்னு மெசேஜ் அனுப்பணும்.
ஓகே வேற?
டெய்லி நைட்டு எனக்கு கால் பண்ணணும்.
ம் ஓகே.
ஆனால் நான் அட்டன் பண்ண மாட்டேன், கொஞ்சம் பிகு பண்ணுவேன்.
பாடுறா அப்புறம்?
ஆனாலும் நீங்கள் விடாமல் தாத்தா ஃபோனுக்கு என் ஃபோனுக்குன்னு மாறி மாறி அடிக்கணும் நான் அட்டன் பண்ணுற வரைக்கும்.
ம் அப்புறம்?
அப்புறம் போனால் போகுதுன்னு அட்டன் பண்ணுவேனா? அப்புறமா நான் தூங்குற வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். நான் ஃபோனை வச்சிரவா வச்சிரவான்னு கேட்பேன், சும்மா காச்சுன்னு தான் கேட்பேன். நீங்கள் ஆனால் வைக்காத கோமு, ப்ளீஸ் கோமு, என்கிட்ட பேசு கோமு அப்படின்னு சொல்லணும். நீ பேசினாதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லணும்.
ஐயய்யா, ப்ரொஃபசர் வேலையை விட்டுட்டு வேற ஏதோ வேலை பார்க்க சொல்ற?
சரி அப்போ நான் கிளம்புறேன்.
ஏய் இருமா இரு. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு பண்ணணும்? ஆல்ரெடி டூ இயர்ஸ் வேஸ்டா போச்சு.
அதான் நீங்கள் என்கிட்ட கேட்கணும், எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கெஞ்சணும். நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லுவேன். அப்புறமா ஒரு நாள் சொல்லுவேன் என்ன, எனக்கு பிடிச்சிருந்தா சொல்லுவேன்.
அடே பிடிச்சிருந்தா சொல்லுவியா?
ஆமாம், பின்ன பிடிச்சாதானே சொல்ல முடியும்.
ஏய் இங்க பாரு, என்ன பார்த்து பேசு.
ப்ளீஸ்ப்பா, எனக்கு இந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு என் லைஃப்பில் அது நடக்காமலே போயிடுச்சு. நான் மட்டும்தான் அன்பு காட்டினேன், எனக்கு பதிலுக்கு அன்பு காட்டுறதுக்கு யாருமே இல்லை. கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி லவ் பண்ணுவோம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம லைஃப்ல அதை நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ கிளம்பு.
ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏ I'm லாயர்மா, லா ப்ரொஃபசர். உன் பின்னாடி வேலை வெட்டி இல்லாம இதே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க சொல்றியா?
இல்லை, அது நல்லா இருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஆசை, அதனால தான் கேட்டேன்.
எம்மா தாயே, தெரியாம வர சொல்லிட்டேன், கிளம்பு.
நிஜமாவா?
போமா கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பிரு. கொண்டு வந்து எதுவும் விடணுமா?
நானே போயிடுவேன்.
கிளம்பு. ஏதோ உங்க அப்பா சொன்னாரேங்கிறதுக்காக வந்து கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தா ரொம்ப தான் பண்றா.
Hello,
Hi, I am Vasanthan. Komu இருக்காங்களா? கோமு, நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
இது அலைபாயுதே படத்துல மாதவன் பேசுற டயலாக் தானே?
ஏ இடியட் கோமு, இங்க வா.
சும்மா அங்க இருந்தே சொல்லுங்க, இது என்ன சினிமா டைலாக்கா அடிச்சு விட்றீங்க?
நீ சினிமா தனமா தானே நடக்கணும்னு ஆசைப்படுற.
இப்பதான் என்னமோ சீ போன்னீங்க.
அட இடியட், இதைத்தானே ரெண்டு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு புரியவே இல்லை பத்தியா? இந்த ரெண்டு வருஷத்துல உனக்கும் உன் தாத்தாவுக்கும் எத்தனை தடவை கால் பண்ணி இருந்திருப்பேன், எத்தனை தடவை உன் வீட்டுக்கு வந்து கேட்டு இருந்திருப்பேன், எத்தனை தடவை உன் ஃப்ரெண்ட் முத்து கிட்ட கேட்டு விட்டு இருந்திருப்பேன், வெண்ணிலா கிட்ட எத்தனை தடவை சொல்லி விட்டு இருந்திருப்பேன். இதெல்லாம் பத்தாதா உனக்கு?
பத்தாது.
பத்தாதா?
இல்ல, அதெல்லாம் நீங்க ஒரு மாதிரி ஒரு ரெஸ்பெக்டோட இவ சம்மதிப்பாளோ சம்மதிக்க மாட்டாளோன்னு ஒரு பயத்தோட கேட்டீங்க. அப்படி கேட்கக்கூடாது.
இப்ப என்ன உனக்கு நீ ஆசைப்படுற மாதிரி உன்னை லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே?
நீங்க என்ன பண்ற லவ் டார்ச்சர்ல நான் உடனே கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். அந்த அளவுக்கு என்ன லவ் டார்ச்சர் பண்ணணும்.
சரி பண்ணிடுவோம் விடு.
நிஜமாவா?
நீ பாரு.
ஆனா நான் பிடிக்காத மாதிரி விரட்டி விரட்டி தான் விடுவேன் என்ன?
ஓஹோ,
ஆமா, எனக்கு உங்களை பிடிக்காத மாதிரி விரட்டி விரட்டி விடுவேன், மூஞ்சி திருப்பிக்கிட்டு போவேன். ஆனா நீங்க விட்டுறக்கூடாதுன்னு.
ம் சரி.
கோவப்பட்டு கத்துவேன், கையில கிடைக்கிற எதையாவது தூக்கி விட்டறிவேன். ஆனாலும் நீங்க என்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு.
சரிம்மா சரி, கொஞ்சம் பார்த்து அடி என்ன.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன்.
ஆக மொத்தத்துல என்ன ப்ரொஃபசர் லெவல்ல இருந்து இறங்கி ஸ்டூடெண்ட் ஆக சொல்ற.
கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரிம்மா பண்ணிருவோம்.
இப்பல இருந்து ஆரம்பிப்போமா? இப்போ ஒரு ட்ரையல் பார்த்துக்கிடுவோமா?
பாருடா இப்பவே வா.
ம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ம் சரி ஓகே.
ம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hi hey beauty.
ஒரு வயசு பொண்ணு நிம்மதியா கோயிலுக்கு கூட வர விட மாட்டீங்களா? அங்கேயும் இப்படித்தானா? ச்சே, ஒரு பொண்ணு நிம்மதியா வெளியே போயிட்டு வீடு திரும்ப முடியலப்பா. ச்சே, போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் இவனுங்களையெல்லாம். நான் அப்படியே உங்களை திட்டிக்கிட்டே போவேனா, அப்படியே என் பின்னாடியே வரணும்னு.
வசந்தா என்ன வேலைடா பாத்துக்கிட்டு இருக்க?
வாங்க, நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். இப்படி எல்லாம் கேப் விடக்கூடாது, பின்னாடியே வரணும்.
என்னமோ போடா, இதுவும் நல்லா தான் இருக்கு. போ போ பின்னாடியே போ.
சாருபாலா எங்க மலரு? கமலண்ணாவும் அவங்களும் மைனி வீட்டுக்கு போயிருக்காங்க.
இவ வெண்ணிலாவை ஆள காணோம்.
வெண்ணிலா அவங்களோட சீனியர் ஆபீஸ்க்கு போயிருக்கா. என் கொழுந்தனார் அவளை கூட்டிட்டு போயிருக்காரு.
இன்னைக்கு லீவு தானேல, இன்னைக்குமா வேலை?
ஆமா, வேலை மத்தியானத்தோட முடிஞ்சிருச்சான். அப்படியே வெளியே எங்காவது போயிட்டு வர்றோம்னு போன் போட்டாங்க.
அப்படின்னாலும் சாயங்காலம் ஆயிடுச்சுல.
வரட்டும்க்கா, அவளும் எங்கேயும் வெளியே போறதில்ல வாரதில்ல. வீடு வீடு விட்டா எங்க ஆபீஸ், அதை விட்டா கோர்ட்டு, அதை விட்டா அவங்க சீனியர் ஆபீஸ், இப்படியே தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல பிள்ளைங்களை வேற பாத்துக்கிறா. உன் வேலையெல்லாம் எப்படிக்கா போகுது?
ம் நல்லா போகுதுல. எப்படியும் மாசத்துக்கு அஞ்சாறு பிளவுஸாவது தச்சிருவேன்.
ஒரு பிளவுஸுக்கு எவ்வளவு வாங்குவ வளரு? ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வாங்குவியா?
ஆமா, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், அதனால வாங்குவேன், அவ்வளவுதான் வாங்குவேன்.
ஆமா வளரு, நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு பிளவுஸ் தைக்கணும், ஆரி ஒர்க் போட்டு.
அதெல்லாம் போட்டுடலாம், தச்சிடலாம். உன் வீட்டுக்காரர் அவ்வளவு காசு கொடுத்துருவாரா மனசு வந்து?
ஏன்ல அதெல்லாம் கொடுப்பாரு.
கொடுத்தா சரிதான். உனக்கு எதுவும் ஆரி ஒர்க் போட்டு தைக்கணுமா மலரு?
இல்லக்கா, எனக்கு ஆரி ஒர்க் டிசைன் எல்லாம் போட்டு இப்போதைக்கு எந்த பிளவுஸும் தைக்கிறாப்புல ஐடியா இல்ல. பிள்ளைங்களை தூக்குறேனா குத்துதும்பாங்க. இப்பெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரி கூட கட்டுறது இல்ல.
நீ இன்னமும் பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அப்படித்தான் சொல்லுவாங்க. மறக்க வைல சீக்கிரம்.
வர்ற வரைக்கும் கொடுப்போம்க்கா, கேக்குறாங்கல்ல.
ரெண்டு வயசு ஆயிடுச்சு மலரு.
எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரரு, எங்க கொழுந்தனாரு, எங்க மைனி எல்லாம் மூன்றரை வயசு நாலு வயசு வரைக்கும் எங்க அத்தை கிட்ட பால் குடிச்சாங்களாம். அதெல்லாம் அந்த காலம். எங்க அம்மாவே அப்படித்தான் சொல்லும். அவங்கெல்லாம் அவங்க வீட்டுல அப்படித்தான் இருந்தாங்களாம். இப்பதான் அந்த மாதிரி காலமே மலையேறி போச்சு. தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே நேரா அப்படிதான் வருவாங்க. ஆமா, கண்ணு எங்கக்கா?
அவனுக்கு இப்ப இருக்கிற தெருவுல புதுசா ரெண்டு மூணு செட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க மலரு. அவங்க கூட எந்நேரமும் ஒரே சைக்கிள் ஓட்டிக்கிட்டே தான் விளையாட்டு.
ஆமா, அந்த ஏரியாவுல சின்ன பிள்ளைங்க ஜாஸ்தி.
ஆமா, இங்க வந்ததுல இருந்து லீவுன்னா வீட்லயே இருக்கிறது இல்ல, எந்நேரமும் வெளியே தான் விளையாண்டுட்டு இருக்கான்.
இப்பெல்லாம் எந்த ஏரியாவிலும் பிள்ளைங்க வெளியில விளையாடவே முடியறது இல்லைல. நம்ம ஏரியா தான் அந்த மாதிரி சேஃப்டியா இருக்கு, விளையாண்டுட்டு போகட்டும். ஆமா மலரு, நம்ம ஏரியாவை விட இந்த ஏரியா நல்லா இருக்கு பாத்தியா?
ஆமா, எப்பவும் ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் எப்ப பாரு வெளியே விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்கும் நம்ம ஏரியா.
எப்பவும் பிள்ளைங்களோட விளையாட்டு சத்தம் பாட்டு சத்தம்னு நல்லா இருக்குல்ல.
ம் ஆமா ஆமா. ஐசு, அம்மா எல்லாம் வந்தாங்களா? இல்ல நீ போனியா?
எங்க போக, டெய்லி உன் கூட தானே ஸ்கூல்ல இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையானா இங்கே வந்துடுறோம். அப்புறம் எப்படி அங்கே அம்மா வீட்டுக்கு போறது? அம்மாவும் அப்பாவும் தான் எப்போவாச்சும் சாயங்காலம் நேரம் பார்க்க வருவாங்க.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேணா இங்க வராம அங்க வேணா போயிட்டு வா ஐசு.
ஆ பார்ப்போம். அம்மாவும் அப்பாவும் அடிக்கடி வந்து போறாங்கல்ல, அதனால ஒன்றும் தோணலை. மேலே இத்தனை வருஷம் அங்கே தானே இருந்திருக்கு. மலரு, நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் போவோமா?
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லையா ஐசு. ஸ்போர்ட்ஸ் டே வேற இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு குவார்டர்லி எக்ஸாம் லீவ்ல வேணா போவோமா?
ஆமா, கண்ணனுக்கும் அதான் வசதி.
ஆனா எங்க வெண்ணிலாவுக்கு கோர்ட்ல கேஸ் எதுவும் இல்லாம ஃப்ரீயா இருக்கணும். அப்பதான் எங்கேயும் போக முடியும். கொழுந்தனார் ஆபீஸ கூட சுப்பண்ணா பாத்துக்குவாரு.
அப்போ வெண்ணிலா தான் ஃபைனல் முடிவு எடுக்கணுமோ?
ஆமா, நம்ம எல்லாருக்கும் குவார்டர்லி எக்ஸாம் லீவு ஓகே. அது வெண்ணிலாவுக்கும் ஓகேவான்னு அவ வசதியை தான் பார்க்கணும்.
சரி, அப்படின்னா அவள் வர்றதுக்கு லேட் ஆகும் போலயே, வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு வேணா சொல்லு.
அதுக்கு என்ன அவசரம், இன்னும் நாள் இருக்குல்ல, பாப்போம். மாறா அங்க அம்மா வீட்டுல இருந்துக்கிடுவானாக்கா?
அங்க குமரன் கூட விளையாண்டுட்டு இருப்பான், அதெல்லாம் இருந்துக்கிடுவான். இவருக்கு நைட்டு ஸ்டேஷன்ல ஒரு வேலை இருக்குன்னாரு, முடிச்சுட்டு வரும்போது அப்படியே கூட்டிட்டு வந்துருவாரு.
உனக்கு கவலையே இல்ல போக்கா.
உனக்கு மட்டும் என்னல கவலை?
எனக்கா? ஒரு நாள் இருந்து பாரு அவங்க ரெண்டு பேருக்கு அம்மாவா. எங்க போனாலும் அரை மணி நேரம் தான், அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதுவும் அண்ணனும் தங்கச்சி ரெண்டு பேரும் ஜோடியா போனாதான் அந்த அரை மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கும். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க.
நான் ஒரு தடவை ஆசைப்பட்டு கூட்டிட்டு போய் பட்ட பாடே போதும் சாமி, ஆளை விடு, தெரியாம கேட்டுட்டேன்.
ம் அப்புறம் சொல்றேன், எங்க அக்கா பிள்ளை மாறான பாரு, பொழுதுக்குனாலும் எங்க அம்மா வீட்டுல இருப்பான்.
ஏன்ல கண்ணு வைக்கிற? அவன் அங்க இருக்கிறதுனாலதான் என்னால மாசத்துக்கு ஒரு அஞ்சாறு பிளவுஸ் ஆவது தைக்க முடியுது, இல்லாட்டி முடியுமாக்கும்?
கண்ணும் வைக்கல மூக்கும் வைக்கல சொல்றேன். சரி, டீ போடட்டுமா எல்லாருக்கும்?
பால் வந்துருச்சால? சத்தமே கேட்கல.
காலையிலேயே சேர்த்து வாங்கி வச்சுட்டேன்ல, நீங்க எல்லாம் வருவீங்கன்னு.
சரி அப்ப போடு.
வெளியே நிக்கிறவங்களுக்கும் சேர்த்து போடு.
ஐயோ, அப்புறம் அவங்களுக்கு இல்லாமலா? அவங்க மூணு பேருமே டீ லவர்ஸ்ல.
அதை சொல்லு, டீ போட்டு பாத்திரத்தை கழுவி முடியல எனக்கு.
டீயை போட்டு ஒரு பிளாஸ்க்ல மொத்தமா ஊத்தி வச்சு ரைஸ், அண்ணன் எப்பப்ப கேக்குறாரோ அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கொடுத்துரு. அதுக்காக பிளாஸ்கையே தூக்கி கையில கொடுத்துறாத, ஒரே முட்டை குடிச்சிட்டு வெறும் பிளாஸ்கை கொண்டு வந்து நீட்டுவாங்க.
ஆமால, அதான் நடக்கும். எங்க வீட்டுல அந்த கதை தான் எப்பவும்.
பண்ணிடுவோம்ல, அதே மாதிரியே பண்ணிடுவோம்.
ம் சரி, நான் டீ போடுறேன்.
கருப்பா, உன்னை பத்தி ஊருக்குள்ள ஒருத்தன் விசாரிச்சுக்கிட்டு திர்றான்டா.
ம், கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
எவன்டா அது உன்னை பத்தி விசாரிக்கிறது?
அதுவா,
ஏய் இரு இரு. அடே குமார், உனக்கு எப்படி தெரியும்?
விசாரிச்சது யாருக்கிட்டன்னு பாக்குற?
யாருக்கிட்டடா?
நம்ம ராமசாமி தாத்தா கிட்ட.
சரிதான், எந்த கேனையண்டா இவனை பத்தி அவர்கிட்ட போய் விசாரிச்சது?
தெரியாம விசாரிச்சிருப்பான்டா.
ஏரியாக்குள்ளேயே பெரிய டிக்கெட்டுன்னா அது அவர் தானே, அதனால அவருக்கு எல்லாம் தெரியும்ட்டு அங்க போய் விசாரிச்சிருக்கான். எவன்டா அது? ஆளை காட்டு.
இரு இரு,
உன்னை பத்தியும் என்ன பத்தியும் கூட விசாரிச்சிருக்கான். அடிங்க அவன. எவன்டா அது? கருப்பா, எவன்டா அது?
நீ இரு, உடனே எகுறாத.
அடே, நம்மளை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான், யாரு என்னன்னு பார்க்க வேண்டாமா?
ஏன் கருப்பா, ஒருவேளை நமக்கு பொண்ணு கிண்ணு கட்டி தர போறாங்களோ? ஐஸ்வர்யா உள்ளதா இருக்காங்க, கூப்பிடவா? இல்லடா, பொண்ணு குடுக்கறதுனா தானே அப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து விசாரிப்பாங்க, அதான் கேட்டேன். உனக்கு நினப்பு தான் என்ன? அடே சும்மாடா, குடுத்துறவா போறானுங்க. குடுத்தாலும் நீ கட்டுறதுக்கு ரெடியா தான் இருக்க போல, அதான் வாயில இருந்து இப்படி வார்த்தை வருது. அது ஏதாவது எக்கு தப்பா பேசுனேன்னு தெரிஞ்சது பிச்சிருவேன் பிச்சு. சரி ஒன்னும் பேசல போ.
தம்பி.
யாரு அந்த முட்டை? வாங்க, யார் வேணும்?
தம்பி நீங்க தானே கருப்பசாமி?
ஆமா நான் தான்.
மலர் நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூலோட ஓனர்.
அது என்னோட ஒய்ஃப் சார்.
ஸ்கூல் என்னமோ அவங்க பேர்ல தான் இருக்கு, ஆனா நீங்க தானே கருப்பசாமி?
அதான் முன்னாடியே ஆமான்னு சொல்லிட்டேனே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யாரு? வெற்றிவேல் சார். என்ன தெரியலையா? தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா என்ன? யார் நீங்க? வித்யா கல்வி குழுமம் இருக்குல்ல சார்? ஆமா, அந்த ஓனர் ஐயா கிட்ட நான் வேலை பாக்குறேன்.
சரி,
என்ன விஷயம் சொல்லுங்க. எங்க ஐயா உங்களை பார்க்கணும்னாரு.
என்னையவா?
இல்ல, இந்த அவரை.
உங்க ஐயா எதுக்கு இவரை பார்க்கணும்?
அது என்னமோ எனக்கு தெரியாதுங்க.
என்ன விஷயம் தெரியாம எப்படி வந்து பாக்குறது? அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுங்க. ஏய், என்ன எதுக்குடா முறைக்கிற? அதெல்லாம் போக கூடாது, பேசாம இரு. என்ன விஷயம் சொல்லாம அதை எப்படி போக முடியும்? இங்க இருங்க, அதெல்லாம் வர முடியாதுன்னு போய் சொல்லுங்க.
இல்ல ஐயா பார்க்கணும்னாரு.
அப்படியெல்லாம் என்ன விஷயம் தெரியாம நீங்க கூப்பிட்ட உடனே வந்து நிக்க முடியாது.
இல்ல ஐயா நாளைக்கே இவரை பார்க்கணும்னு சொன்னாரு.
என்ன விஷயங்க? என்ன விஷயம்னு சொல்லாம எப்படி வர முடியும்?
டேய் நீ இரு.
இங்க பாருங்க, என்ன விஷயம் தெரியாம அப்படியெல்லாம் கூப்பிட்ட உடனே வந்து நிக்க முடியாது. இவர் என்ன உங்க ஐயா வச்ச ஆளா? அதெல்லாம் வர முடியாதுன்னு போய் சொல்லுங்க.
சார்
கிளம்புங்க முதல்ல.
என்ன? ஒண்ணும் இல்ல சார். ம். டேய் என்னடா பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லடா.
ஏய் என்னன்னு சொல்லு, ஏதோ நடந்திருக்கு.
இவன் என்னை பார்த்து முறைக்கும் போதே தெரியும்டா இதுக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்குன்னு. அதான் என்ன பேச விடாம வாய அடைச்சிட்டான். என்னடா நடந்தது? இந்தா பேசாம இருக்கியா? அப்படியெல்லாம் இருக்க முடியாது, என்னன்னு சொல்லு. கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கடா, அடக்க ஒடுக்கமா இரு. ஏய், முன்ன மாதிரி ஆரைன்னு நினைச்சியா? தாசில்தார்டா. அப்ப நீ இன்னமும் கவனமா இருக்கணும். ஒரு சின்ன பிளாக் மார்க் வந்ததுன்னு வச்சுக்கோ, ரொம்ப அசிங்கமா போயிரும். பேசாம நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு. சரி இருக்கேன், என்னன்னு சொல்லு.
என்னடா கருப்பா?
நம்ம ஊர் கடைசியில இவருக்கு நர்சரி ஸ்கூல் ஒண்ணு இருக்குல்லடா, அந்த ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சு போச்சான். அதுவும் நம்ம ஸ்கூல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்ட்ரென்த் குறைஞ்சு போச்சான். அதனால
அதனால
இருடா, உடனே எகுறாத. நம்ம ஸ்கூல்ல ஃபீஸ் கம்மியா வாங்குறதுனாலதான் அவங்க ஸ்கூல்ல ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருச்சான். அதனால எல்லா ஸ்கூல் மாதிரியும் நம்ம ஸ்கூல்லயும் ஃபீஸ் அதிகமா வாங்கணுமா.
இல்லனா இல்லனா என்ன பண்ணுவானா?
இப்ப நீ எதுக்கு எகிரி எகிரி பேசிக்கிட்டு இருக்க?
ஏடா வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தன் நின்னுகிட்டு என்ன ஏதுன்னு விவரம் சொல்லாம எங்க ஐயா உங்களை பாக்கணுங்கிறாருங்கிறான், நீ பேசாம நின்னுட்டு இருக்க.
அவ்வளவுதானே, போக இஷ்டம் இருந்தா போக போறோம், இல்லாட்டி வர முடியாதுன்னு சொல்ல போறோம். இதுக்கு எதுக்கு இவ்வளவு கத்துற? ஏ அப்படின்னா இந்த மொட்டை தாண்டா ஊருக்குள்ள விசாரிச்சிருக்கான் நம்மளை பத்தி. இவனை எனக்கு முன்னாடியே தெரியும்டா. அப்புறம் வந்ததும் யார் நீங்கன்னு கேட்ட? அப்புறம் அப்படித்தான் கேட்கணும். அப்பதான் அவன் வாயில இருந்து எல்லாத்தையும் சொல்லுவான். தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டா கமுக்கமா இருந்துருவான். ஓஹோ, டேய் கருப்பா, என்னடா பண்ண போற? போறியா?
அதான் நான் பதில் பேச முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் எகிரி அடிச்சு அனுப்பி விட்டுட்டீங்கல்லடா அந்த ஆளை, அப்புறம் என்ன?
அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் இல்லாதப்ப வந்திருந்தா நீ அவன் கூப்பிட்ட உடனே போயிருந்திருப்ப என்ன?
அதான் இப்ப போனாரே இவரோட முதலாளி என் மேல ஏற்கனவே கடுப்புல தான் இருக்காரு. இப்ப நீங்க வேற இவர்கிட்ட இப்படி பேசி இவர் அங்க போய் ஒண்ணுக்கு ரெண்டா ஏத்தி என் மேல இன்னமும் கோவம் அதிகம் தான் ஆகும்.
நீ பேசாம இருடா, எவன் வந்தாலும் பாத்துக்கலாம்.
ஏண்டா பேசாம அவங்க ஸ்கூல்ல ஃபீஸ் அதிகமா வாங்குறாங்கன்னு ஒரு ரைடு போயிடட்டுமா? நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? தேவையில்லாத வேலை எதையும் பார்த்து வைக்காத. உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு.
என் வேலை அதானடா.
குமாரு, அற வாங்கிருவ. முன்னாடி மாதிரி நீ தனி ஆள் இல்ல, கொஞ்சம் அடக்கி வாசி. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதிரிக்கிட்டு. இந்தாடா, உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். எனக்கு வர்ற பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன். தேவையில்லாம அதுல தலை கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கீங்க, பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமாடா, உன்னை ஒருத்தன் வாசல்ல நின்னு வான்னு கூப்பிடுவான், நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
வெற்றி, உனக்கு ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, பாத்துக்கோ. தேவையே இல்லாம ஒருத்தவங்க பகைக்கு ஆளாக கூடாது. பேசாம இரு சொல்லிட்டேன்.
அதுக்கு
ஏய், அவருக்கு என்கிட்ட தான்டா பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்டா, பேசாம இருங்கடா. டேய் வெற்றி, என்னடா இவன்?
ஏ போடா.
இவன் ஒருத்தன். வெற்றி, வெற்றி,
ஓ
வெற்றி, இங்க பாருடா.
நீயே பாத்துக்கோடா, எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ.
சரி இங்க வா.
அதான் பாத்துக்கிறேன் இல்ல, அப்படியே கிளம்புறேன்.
இங்க வாடா.
இப்ப நீ இல்லாத நேரம் இந்த மொட்டை என்கிட்ட வந்து கேட்டிருந்தான்னு வச்சுக்கோ, அவன் மொட்டை மொட்டை வகுந்து அனுப்பி இருந்திருப்பேன்.
நீ எல்லாத்துக்கும் இப்படி ஆரம்பத்திலே என்ன ஏதுன்னு புரியாம எதிர்றதுனாலதான் மாறணும் அப்படியே வர்றான். வா இங்க. இவர் வந்து என்ன மட்டும் விசாரிக்கல, நம்ம மூணு பேரையும் சேர்த்துதான் விசாரிச்சுட்டு போயிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பேக்ரவுண்ட் ஃபுல்லா அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
அதான் எதுக்கு விசாரிக்கணும்னு கேக்குறேன்.
அதான் இப்ப சொன்னேன்ல.
அதுக்கு ஊருக்குள்ள நீ மட்டும் தான் ஸ்கூல் வச்சிருக்கியா? வேற யாருமே ஸ்கூல் வச்சிருக்கலையா? உன்கிட்ட மட்டும் எதுக்கு வந்து கேட்கணும்?
இங்க பாரு, அவருக்கு இந்த ஏரியா குழந்தைங்க எல்லாம் இப்ப அவர் ஸ்கூல்ல வந்து சேரல, இருந்த குழந்தைங்களும் டிசி வாங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டாங்கன்னு ஒரு கவலை. அதை என்ன பண்றதுன்னு புரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் பாத்துக்கிறேன், விடுறா.
உனக்கு வர்ற பிரச்சனை எல்லாம் நீயே பாத்துக்கிறேன்னா அப்ப ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எதுக்குடா? எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் கூப்பிடாமலே முன்னாடி வந்து நிக்கிற.
இல்ல வெற்றி, நான் எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. இப்போ பிரச்சனை நமக்கு மட்டும் இல்ல, ஸ்கூல் மலர் பேர்ல இருக்கு. அதனால இதை கொஞ்சம் பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும். அதுவும் இல்லாம அவரும் பெரிய மனுஷன்டா, சாதாரண ஆள் இல்ல. நீ கொஞ்சம் அமைதியா இரு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன்கிட்ட வந்து நிக்காம நான் வேற எங்க போப் போறேன்?
நான் ஒருத்தன் இருக்கேன். இருக்கடா தெரியுது, அதான் உய்யாரத்துல ஏறி உட்காந்துருக்கியே. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட தான்டா வந்து நிப்பேன். நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நாளைக்கே ஸ்கூலுக்கு ரைடு போயிருவேன். தேவைன்னா சொல்றேன்.
சரி இங்க பாரு, இப்ப நீ நாளைக்கு போக போறியா அதை மட்டும் சொல்லு.
போக கூடாதுன்னு சொல்லி வைடா, அதென்ன போக போறியான்னு அவங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க.
இருடா கத்தாத. டேய் நீ சொல்றா, போக போறியா?
போகல, போதுமா?
நீ போய் பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி டீ குடிப்போமா? என்ன குடிப்போமா என்ன?
இந்த அவனை கேளு, முறைச்சுக்கிட்டு நிக்கிறான்.
வாடா உள்ள வா, டீ குடிப்போம் வா. அட வாங்க இன்ஸ்பெக்டர், ரொம்ப வெறப்பா இருக்காதீங்க, வாங்க வாங்க.
அவனை பாருடா, இன்னும் அப்படியே உருண்டுட்டே இருக்கான்.
இன்சு வாங்க. டேய் இப்ப வர்றையா தூக்கிட்டு போகவா?
கருப்பா, இந்த எரும மாடை தூக்கிடுவியாடா நீ? உன்னை விட வெயிட் கூட்டிட்டான்டா.
தூக்கி பாத்துருவோமா என்ன இன்சு?
உடக்கு இருக்கான்.
சரி வாங்க டீயை குடிப்போம்.
வாக்க குட்டி சொல்ற மாதிரி கருப்பா என்னை இறக்கி விடு.
ஒழுங்கா இறங்கி வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா அப்படியே உட்காந்துரு. இவனை இறக்கி விடுவாங்க. யாரு கட்டி ஏறி உட்காந்த? அப்பா இறக்கி உங்கப்பா. அடி ராஸ்கல்.